நம்முடைய வல்லமை டிவி நடத்தும் பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவம் தொடர்புடைய மாபெரும் பரிசு போட்டி. 100 நாள் 100 கேள்வி 100 பரிசுகள். தினந்தோறும் ஆசீர்வாத பரிசு மழை. அனைவருக்கும் ஆச்சரியமூட்டும் பரிசுகள். நேற்றைய தினத்தில் கேட்கப்பட்ட 68வது கேள்விக்கான பதில், சியோன் என்பது என்ன? அது ஜெருசலேம் என்கிறதான தாவீதின் நகரம். ஜெருசலேமில் இருக்கக்கூடியதான ஒரு மலைதான் அந்த சியோன் மலை. அந்த மலையிலே சுற்றி கட்டப்பட்ட நகரம்தான் ஜெருசலேம். எருசலேமை தாவீது ஆண்டதிலிருந்து அந்த நகரத்தை தாவீதின் நகரம் என்று அவர் பெயர் சூட்டினார். அதனாலே கர்த்தர் வாசம் பண்ணுகிறதான ஒரு ஸ்தலமாகவும் அதை அவர் விசுவாசித்தார். அதனால்தான் அவர் சொல்லுகிறார், கர்த்தர் சியோனிலிருந்து ஆசிர்வதிப்பார் என்று சொல்லும்போது அந்த சியோன் என்கிறதான அந்த பர்வதம் தேவன் வாசம் பண்ணக்கூடிய இடமாக அவர் விசுவாசித்தார். அதாவது தாவீதின் நகரமாகிய தன்னுடைய ஜெருசலேமிலே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார் என்பதை அவர் விசுவாசித்தார். அநேக தேவனுடைய பிள்ளைகள் மிகச் சரியாக எழுதி அனுப்பியிருக்கிறீர்கள். சரியாக பதில் எழுதி அனுப்பிய அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள். பரிசுக்குரியவராக உங்களில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் சகோதரர் விஜயகுமார், நித்திரவிளை, கன்னியாகுமரி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு இதுவரை கேட்கப்படும் கேள்விகளுக்கு நாங்கள் சரியான பதிலை கொடுத்து கொண்டு வருகிறோம் என்பதை விசுவாசிக்கிறோம். ஒருவேளை நாங்கள் சொல்லுகிற பதிலிலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கும் என்றால் தயவு செய்து எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம். அதற்குரிய சரியான பதிலையும் விளக்கத்தையும் மீண்டுமாக உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் வல்லமை டிவி உங்களை வாழ்த்துகிறது. இன்றைய தினத்துக்கான 69வது கேள்வி, வருடத்தையும் மாதத்தையும் குறிக்க வேதத்தில் கர்த்தர் வைத்த அடையாளம் என்ன? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உற்சாகத்தோடு தொடர்ந்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பதில் அனுப்புங்கள். இது உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உற்சாகப்படுத்தக்கூடியதான ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. நிச்சயமாகவே அனைவரும் பரிசு வெல்வீர்கள். தொடர்ந்து உற்சாகத்தோடு கலந்து கொள்ளுங்கள். சரியான பதிலை அனுப்புங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். நாளை மதியம் 12 மணிக்குள் பதில்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வல்லமை டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.